எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரியான ஒரு ரெசிபி தான். இதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்புன்னு நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா துவரம்பருப்பு அதிகம் படுத்திட்டு கூட நீங்கள் வந்து பாசிப்பருப்பை கம்மியாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து குக்கரில் விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வழக்கமாக நம்ம பருப்பு எப்படி வேக வைப்போமோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா விசில் அடிச்சிருச்சு. ஸ்டீம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்து இந்த அளவுக்கு மசிஞ்சு வெந்திருக்கணும். பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா அதை நல்லா நீங்கள் கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு தேவையான தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் டக்குன்னு வந்து கட்டி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அதை நல்லா கடைஞ்சி வச்சுருங்க. இப்போ இந்த பருப்பு குழம்புக்கான தாளிசம் பார்த்துடலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து வந்து நல்லா பொரியணும். ஸோ அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு பூண்டு பல் வந்து நல்லா தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்புங்கிறதுனால கண்டிப்பாக அது கேஸ் ஃபார்மேஷன் ஏற்படுத்தும். ஸோ அதனால் நீங்கள் பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டு. ஒரே ஒரு பச்சை மிளகா வாசனைக்கு நாண்டி நான் சேர்த்துருக்கிறேன். இதில் காரம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் தான். ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாவும் ஒரு மூணு காஞ்ச மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். அதையெல்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட உரித்து சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் அந்த சைஸில் ஒரு ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு அதை தாளிசம் பண்ணிக்கிறேன். வெங்காயம் சேர்க்காம கூட நீங்கள் பருப்பு வைக்கலாம். பட் ஆனால் வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி பழம், அதுவும் சின்ன தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம் கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து மசிஞ்சு உங்களுக்கு வெந்து வரணும். நம்ம இதில் வந்து மசாலா பொடிகள்னு எதுவுமே நம்ம சேர்க்கலை. இது வந்து அப்படியே டேரெக்டாக வந்து நம்ம வந்து பருப்பில் வந்து நம்ம வந்து இது கொட்ட தான் போகிறோம். உங்களுக்கு காரம் வேணும், எனக்கு இதுவுமே காரம் பத்தாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இந்த தாளிசத்துக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பருப்பில் வந்து மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கிறோம். இருந்தாலும் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை விட்டுறலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து மல்லித்தழை வந்து நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இந்த தாளிசத்தோடு நீங்கள் சேர்க்கும் போது இந்த மல்லித்தழை வந்து நல்லா வந்து உங்களுக்கு வதங்கி அதோட சேர்ந்து உங்களுக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் வதக்கும் போதே வந்து மல்லித்தழை போட்டு வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் அதை வந்து அப்படியே வந்து பருப்பில் வந்து கொட்டிடுங்க.
உங்களுக்கு வேணும்னா இதில் வந்து நீங்கள் காரப்பொடி போட்டுக்கலாம், சாம்பார் தூள் போட்டுக்கலாம், கரம் மசாலா தூள் போட்டால் அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். வெறும் பச்சை மிளகா மட்டுமே நீங்கள் தாளிசம்ல சேர்த்துட்டு போடலாம், அது ஒரு மாதிரி வாசமாக இருக்கும். பச்சை மிளகா வேண்டாம்னா வெறும் காஞ்ச மிளகா மட்டும் போட்டு பண்ணலாம். நமக்கு எந்த மாதிரி டேஸ்ட் பிடிக்குமோ நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டும் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே கொஞ்சம் சேர்க்கும்போது ரெண்டுமே சேர்க்கும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி. இப்போ இதெல்லாம் தாளிசம்லாம் போட்டு இந்த பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த இடத்துல உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து உப்பு வந்து நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் போட்டோம். ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இதுலேயும் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாப்பாடில் நெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.